இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியாவோட கடைசி ரயில் நிலையம், அதனோட சிறப்புகள், அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய போக்குவரத்து துறையின் முதுகெலும்புன்னு சொன்னால் ரயில் தான் சொல்லணும். ஏன்னா ரயிலில் தான் அதிகமான பயணிகள் டெய்லியும் பயணிக்கிறாங்க. இது வந்து சராசரி மனிதர்களாகட்டும் இல்லை பெரிய மனிதர்களாகட்டும். அதே மாதிரி உலகிலேயே 4வது பெரிய ரயில் நெட்வொர்க் கொண்டது இந்தியா மட்டும்தான். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 13,000 ட்ரெயின்ஸ் வந்து ரன் ஆகுது. அதில் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் 26 மில்லியன் மக்கள் வந்து அவங்களோட டெய்லி தேவைக்காக ட்ரெயினில் பயணிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ரயில்கள் கிட்டத்தட்ட 7,000 ரயில் நிலையங்களையும் அதிகபட்ச தூரமான 68,000 கிலோமீட்டர்களை கடக்கிறது Indian Railway. இந்தியாவோட கடைசி ரயில் நிலையம் எங்கே தெரியுமாங்க? இந்தியா பங்களாதேஷ் பார்டரில் இருக்குது. அதாவது வந்து இந்தியாவோட எல்லை முடிவையும் பங்களாதேஷோட பார்டர் ஸ்டார்டிங்லேயும் அந்த ரயில் நிலையம் இருக்குது. அது வந்து கடைசி ரயில் நிலையமாக அங்கீகரிச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா மால்டா மாவட்டத்தில் பங்களாதேஷில் இருக்குது. அந்த ஸ்டேஷன் பேர் என்னென்னா சிங்காபாத் ரயில் நிலையம்னு சொல்கிறாங்க. இந்த சிங்காபாத் ரயில் நிலையம் வந்து இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னால் பிரிட்டிஷர்களால் கட்டப்பட்டது. எதுக்காக கட்டினாங்கன்னா கொல்கத்தாவுக்கும் டாக்காவுக்கும், அதாவது வந்து பங்களாதேஷில் இருக்கிற டாக்கா மாநிலத்துக்கும் நடுவில் இது ஒரு பாலமாக இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவிலேருந்து டாக்காவுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெயின் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணாங்க. இதில் நிறைய தலைவர்கள் வந்து பயணிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னால் மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ் அவங்க எல்லாமே வந்து டாக்காவுக்கு போகிறதுக்காக இந்த ட்ரெயின் சேவையை பயன்படுத்தியிருக்காங்க. 1945 இந்தியா சுதந்திரம் வாங்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச காலங்கள் கடந்து போக 1971 இந்தியா பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு 2 நாடாக பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சிங்காபாத் ரயில் நிலையத்தோட பயன் வந்து ரொம்ப அதிகமாகுது. காரணம் என்னென்னா இந்தியாவிலேருந்து பயணிகள் மக்கள் வந்து பங்களாதேஷுக்கு போகிறதுக்கும் பங்களாதேஷ்லேருந்து இந்தியா வர்றதுக்கும் இது ஒரு முக்கிய டிரான்ஸ்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா இது இந்தியாவோட எல்லையை குறிக்கிறதாகவும் பங்களாதேஷோட அதனோட எல்லையோட ஸ்டார்டிங்காகவும் இருக்குது. ஸோ அதனால் இதனோட பயன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. காரணம் வந்து வணிகத்துக்காக அதிகமாக பயன்படுத்தினாங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஏற்றுமதி இறக்குமதிக்காக அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்திய அரசால் 1978 ஒரு சில ஒப்பந்தங்களை கொண்டு வராங்க. இந்த மாதிரி பொருட்களை தான் நீங்கள் ஏற்றுமதியோ இறக்குமதியோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது வந்து 2011 ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட், அதாவது வந்து தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவில் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து அதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. இந்திய சுதந்திரத்திற்கு முன்னால் சிங்காபூர் ரயில் நிலையில் வந்து முக்கிய பங்காற்றுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் மக்கள் போகணும்னா இந்த சிங்காபாத் ரயில் நிலையத்தை தாண்டி தான் போகணும். இப்போது இதனோட தேவை முற்றிலுமாக குறைஞ்சதுனால இப்போ ஒரு சரக்கு ரயில் மட்டும்தான் நின்று போய்கிட்டு இருக்கு. Thank you for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும்.